ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வர முடிஞ்சுதான் இல்ல அதோடு கடலை பத்தி சொன்னாங்க அதிமுக ஆட்சி சுமார் ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி புரிந்தன அந்த எழுபத்தி மூணு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகளாக காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி என்று பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடை கொரோனா காலம் இருபதுல அப்பா நமக்கு வருமானம் இல்ல ஜிஎஸ்டி இல்ல பெட்ரோல் டீசல் வருமானம் இல்ல பத்திரப்பதிவு இல்ல ரோட் டாக்ஸ் இல்லை கலால் வரி கிடையாது வரியே இல்லாம ஓர் ஆண்டு ஆட்சி புரிந்த ஒரே அரசாங்கம் அந்த அதிமுக அரசாங்கம் அந்த காலகட்டத்தில் ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக பேச கிடையாது பதினோரு மாதம் இல்ல உணவுப் பொருளை கொடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் அந்த கொரோனா தொற்று அந்த நோய் எப்படி ஒருவருக்கு வரும் அதை எப்படி அந்த நோயை குணப்படுத்துவது என்று எதுவுமே தெரியாத சூழலில் கூட தமிழக விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றி ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் வல்லரசில் கூட இப்படிப்பட்ட சிகிச்சை கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல பாரத பிரதமர் அனைத்து காணொலி காட்சிகளும் கைக்கிட்ட பொழுது அவர் குறிப்பிட்டார் தமிழகத்தில் கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதில் முதல் மாநிலம் கொரோனா தடுக்க முடியும் என்று அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் மக்களை காத்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைக்கு தொலைக்காட்சி நாம பார்த்தாவே கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை தான் தினந்தோறும் வர செய்தியா இருக்குது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தங்க என்ன வேலை வெள்ளி என்ன வேலை எல்லாம் வரும் இப்ப கொலை நிலவரம் என்ன நிலவரன்னு வந்துகிட்டு இருக்குது அப்படிப்பட்ட அவள ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சி அளிக்குது அதையெல்லாம் தடுக்க திருநாடு திறமையற்ற அரசாங்கமா திமுக அரசு இருக்குது ஏன்னா பாதி பேர் திமுக காரனை விற்கலாம் அதை தடுக்க முடியாது